அடிச்சுன்னு இருந்திருப்போம். பதவி பெரிதானா எங்க இருந்திருப்போம்? அதிமுக இருந்திருப்போம், கொள்ளடிச்சு இருந்திருப்போம். தர்மத்துக்காக போராடுறதுக்காக அங்கேருந்து வெளியே வந்து போராடி இருக்கிறது சிம்பிள். மக்களுக்கு தெரியும். மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதை பத்தி கவலைப்படாதீங்க. இப்போ நம்மளை எதிர்த்து இருக்கிறது இங்க இந்த மாவட்டத்தில் நிறைய நிறைய பேர் இந்த ஆட்சி போன உடனே அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக போறாங்க. அதுல முதன்மையானவர்கள் 3 மணிகள். அதுல முக்கியமானவர் இந்த வீரமணி. அவர் அடிச்ச கொள்ளை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும், தெரியாத விஷயமும் இல்லை. பாலாறு அக்னி காலேஜில் 130 ஏக்கர். அந்த 130 ஏக்கர்ல ஒரு நாயுடு ட்ரஸ்ட்டு அது வந்து ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போட்டு அந்த லேண்ட் எடுத்துக்கினாரு. ஒரு 4 ஏக்கர் வந்து கால்வாய் அதை ஆக்கிரமிச்சிருக்காரு, கட்டடம் கட்டிருக்காரு. பஞ்சமி நிலம் ஒரு பெரியவரை கிணத்துல மூழ்கி கொன்னுட்டாருன்னு சொல்லி இவரே கொன்னுட்டு அந்த நிலத்தை எடுத்துக்கினாரு. அது காலேஜ் உள்ளவே ஒரு திருட்டு மணல் யார்டு. இவர் ஜெயிலுக்கு போக போறாருன்ற காரணம் நிறைய இருக்குது. 120 கோடியில 300 ஏக்கர் 200 ஏக்கர் நிலத்துல ஏலகிரியில மிகப்பெரிய ஹோட்டலை வாங்கியிருக்காரு. வேலூர் பஸ் ஸ்டாண்ட் அடியில் ஒரு 150 கோடி ஆக்கிரமிப்பு நிலத்துல அவரு, இதுல கட்சியெல்லாம் பேதம் இல்லை, நந்தகுமார் திமுக எம்எல்ஏ, அப்புறம் நம்ம துரைமுருகன் எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு பஞ்சாயத்து பண்ணிருக்காங்க. அழிஞ்சிக்குப்பம் பாலாற்றுல 18 ஏக்கர் திருட்டு மணல், 18 ஏக்கர்ல திருட்டு மணல் லாரி டெய்லி 20 லோடு திருட்டு மணல் மந்திரியே முன்னின்று நடத்துறாரு. மாவட்ட கழக செயலர் மந்திரியே வீரமணி முன்னின்று நடத்துறாரு. அதை வந்து பெங்களூர்ல வித்தா, பெங்களூர்ல இருந்து காவிரி வர மாட்டேதுன்னு நம்ம போராடி இருக்கோம். இங்கிருந்து மண்ணை கடத்தி அவன் ஊர்ல மண்ணை எடுக்காம ஆத்த காப்பாத்துறான், ஏரியை காப்பாத்துறான், குளத்தை காப்பாத்துறான், குட்டையை காப்பாத்துறான். இவன் இங்கேருந்து மணல சுரண்டி எடுத்துனா அவனுக்கு 1 லட்சம் ரூபாய் குத்துவாங்க. மணல் வந்தா 1 லட்சம் குத்தா வாங்க தயார். அவன் ஊர்ல மணல் வந்து சேஃபா வச்சுக்கிறான் அவன். அது மட்டும் இல்லை, லோக்கலுக்கு ஓசூருக்கு அமிச்சா 70,000 ஒரு லோடு, லோக்கல்ல வித்தா 40,000 ரூபாய் அதே லோடு. இவருக்கு வந்து வெறும் டீசல், டிரைவர் பேட்டா, அந்த லாரி இவருது, அந்த டாரஸ் லாரி இவருது. இவ்வளோ ஒரு கொள்ளைக்கெல்லாம் நீ உள்ள போக மாட்டேன்னு நினைக்கிறியா? அது மட்டும் இல்லை, ஈசிஆர்ல ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ஒரு லேண்ட் வாங்கியிருக்க எனக்கு தெரியும். ஓசூர் சிப்காட் ஏரியாவில் ஒரு 50 கோடி ரூபாய் பில்டிங் வாங்கியிருக்கிறதும் தெரியும்.
இந்த சொட்டை ஜெயக்குமார் இருக்கானே, அவன் வீட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப கிட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு இப்போ ஒரு லேண்ட் வாங்கியிருக்காரு. இவர் வந்து இந்த மாதிரி கொள்ளை அடிச்ச கேஸில் மட்டும் ஜெயிலுக்கு போக போகிறது இல்லை, கொலை கேஸ்லேயும் போவார். ஏற்கனவே நான் சொன்ன அந்த பெரியவர் கணத்தில் மூஞ்சி செத்துட்டாருன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க போலீஸு. அது அந்த கேஸ் விசாரிக்கப்படும். உன் Political பிஏ, முன்னாள் பிஏ, Political பிஏ சீனிவாசன், அவருடைய தம்பி எல்லாம் இருந்துட்டாங்க. அவன் காத்துங்கிறான் உன்னை எப்போ போடுறதுன்னு. ஆட்சி போச்சுன்னா அவனே போட்டுருவான், போலீஸ் கேஸும் போட வேணாம், நீ அவ்வளோ பெரிய யோகியன். அதனால இந்த வீரமணியை பற்றியும் இவங்கெல்லாம் தேர்தல் இருக்க, இந்த வருகின்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஆள் அம்பு சாணையோட எல்லாம் சுற்றுவாங்க. ஒரு எதுவோ வந்து பெரிய அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்க மாதிரி ஒரு ஒரு பில்டப்லாம் கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச ரிசல்ட் வரும்போது இவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எதிரில் இருக்கிறது 2 பேர் தான். 2 பேரும் 3 பேரும் வச்சுங்க. ஒன்று எழுதி கொடுத்தாலும் பேச தெரியாத ஸ்டாலின், எழுதி கொடுத்தா அதை ஒழுங்காக படிக்க தெரியாத ஸ்டாலின். அவர் டம்மி பீஸ் தான் சட்டசபையிலே நான் அம்மா எதிரில் சொல்லியிருக்கேன். அம்மா விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க அதுக்கு. அதுக்கப்புறம் இருக்கிற அந்த 2 எடப்பாடி, அந்த இன்னொன்று டெட் பாடி, இவங்க 2 பேர் இருக்காங்க. இவங்க மக்கள் வந்து கஜா புயலில் எப்படி அடிச்சு துரத்துனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாம் பைக்கில் ஏறி ஓடினானுங்க. அவங்க இவங்களுடைய நடவடிக்கை மக்கள் விரோத நடவடிக்கை. Tamilnadu இதுவரை வரலாற்றில் காணாத ஒரு நடவடிக்கை. பார்த்தி வந்து போட்டு போட்டு ஜெயிக்க வச்சதை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. ஏன்டா ஜெயிக்க வச்சுன்னு இப்போ எனக்கு. அன்னைக்கு நாங்கள் திருப்பி திமுக தூக்கி எதனா ஆட்சி இருந்தேன்னு வச்சுக்க, ஆட்சினா போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதனா ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு இவங்களை ஆட்சியிலே உட்கார வச்சு பொறுமையாக உட்காந்து எங்கள் குடும்பத்தெல்லாம் இழுத்தான் திமுக காரன். ஒருத்தரை உள்ள பொறுமையாக உட்காந்தது காரணம் இந்த எடப்பாடி போய் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நன்றி கட்ட நாய் நாதாரி வந்து அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸை சேர்த்து எதிர்த்து ஓட்டு போட்ட திமுகவுடன் இணைந்து எதிர்த்து ஓட்டு போட்ட அந்த ஓபிஎஸ் கூட சேர்ந்துக்கின்னு எங்களை பதவி விட்டுடுற. பதவி போகிறது வந்து உதிர்ந்த ரோமத்துக்கு சமம், அதை பற்றி கவலை இல்லை. மக்கள் அம்மாவால் கொடுக்கப்பட்டது அது. அது திருப்பி அதே மக்களுக்கு சேவை புரிகிற மாதிரி அந்த மக்கள் எங்களை அங்கீகரிப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியும். வருகின்ற காலங்களிலே பாராளுமன்ற தேர்தல்லாம் நம்மளுக்கு நெருக்கமாக வருது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் 21 சட்டமன்ற தொகுதி 18 தொகுதி எதுவும் நடத்த மாட்டாங்க இவங்க. பிஜேபி என்ன சொல்கிறது அதை கேட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டா நடந்து கொண்டிருக்கிறது ஆட்சி. இப்போ கொஞ்ச நாள் முன்ன 1000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க, செல்ஃபே எடுக்கலை. Tamilnadu பூரா செல்ஃப் எடுக்கலை. இப்போ ஏழைங்களுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாராம், இவங்க எஜமா 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்க போறாராம். எதுவும் செல்ஃப் எடுக்காது. நீங்கள் 10,000 10,000 ரூபாய் கொடுங்க. மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு பொதுஜனத்துக்கும் 10,000 10,000 கொடுங்க.
மாநில அரசாங்கம் நீ 25,000 கொடு, இல்லை உன் துட்டு கொள்ளை அடிச்சு வச்சுக்கிற அதெல்லாம் போட்டு கொடு, எப்படி இருந்தாலும் மக்கள் நல்லா இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு ஓட்டு மட்டும் யாருக்கும் போட மாட்டாங்க. இன்னொருத்தர் தான் மிஸ்டர் ஸ்டாலின். அவர் கதி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிராம சபை நடத்தி அங்கே போய் அசிங்கப்பட்டுக்கிறார். அவர் ஒரு வீடியோ பார்த்தேன் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் ஒரு வீடியோ பார்த்தேன். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ நான் பேச மாட்டேன், ஏன்னா நான் கருணாநிதி புள்ள, நான் யாரா இல்லைன்னோ. இதே விஷயத்த ஒரு 50 கோணத்தில் 50 மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு அப்பா வந்து நல்லவராக கெட்டவரா அன்பு. அப்புறம் அதாவது Tamilnadu டில் ஊழல்னு ஒன்று உள்ளே வந்ததுக்கு காரணம் சர்க்காரியால் ஆரம்பித்து வந்ததுக்கு காரணம் கலைஞர் தான். ஆனால் கலைஞர் அறிவாளி, சாணக்கியன், புத்திசாலி, அரசியல்வாதின்னு நான் ஒத்துப்பேன், நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அம்மாவை எதிர்க்க முடியாதுதான் நொடிஞ்சு போனார் அவர். ஆனால் அவருக்கு பிறந்த புள்ளன்னு சொல்கிறவர் ஒரு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ எத்தனை வாட்டி சொன்னா, கலைஞர் மீட்டிங்கை சின்ன வயசில் கேட்டிருக்கேன். வரும்போதே அது ஒரு கதையாக சொல்லுவார். நான் வருகின்ற வழியில ஒரு பெண்ணை பார்த்தேன், அவர் கஷ்டப்பட்டார், நான் நின்று பேசணும், ஒரு கதையை கட்டுவார் ஆரம்பிச்சு. நீ எழுதிய அந்த டைலாக்கு உன் மருமகன் எழுதி கொடுக்குற டைலாக்கே உன்னால் பேச முடியாதவர் தான் இன்னைக்கு Tamilnadu டில் நம்ம டிடிவி அண்ணனுக்கு எதிர்ப்பாக மக்கள் பார்க்கறது. ரெண்டு பேர் தான். ஒன்று நம்ம அண்ணன் டிடிவி அண்ணன், இன்னொன்று ஸ்டாலின். ரெண்டு பேரை தான் ஒப்பிட போகிறான் Tamilnadu மக்கள் வருங்காலத்தில். அதில் யார் Tamilnadu டை காப்பாற்றுவார்கள்? நீட்டு, உதி, மீத்தேனுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு தாராவாய் கொடுத்தது யாரு? இவங்க அப்பா ஒரு வகையில் பண்ணிட்டு போனாருன்னா இவர் ஒரு வகையில் பண்ணார். மீத்தேன் இவரே கையெழுத்து போறாரு, நீட்ரோனா இவரே கையெழுத்து போடுறாரு. அவங்க அப்பா காவிரியை விட்டார் இந்திரா காந்தி கிட்ட பயந்து, முல்லை பெரியாரை விட்டாரு, கச்சத்தீவை விட்டாரு. ஏன் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே நாங்கள் உங்க மேலே வச்ச குற்றச்சாட்டு 2014 எலெக்ஷன்ல அம்மா இருக்கும்போது அப்போ வசதியாக காங்கிரஸை கைட்டி விட்ட நீ, இப்ப தலையெழுத்து நீ காங்கிரஸை சேர்த்து வச்சிருக்க. அப்ப நீ 1.5 லட்சம் பேரை காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கு நடுவில் கொல்லல, அது என்ன மறைஞ்சா போச்சு? 1.5 லட்சம் தமிழ் இலங்கையிலேருந்து எழுந்தா வந்துட்டான். அந்த தூத்துக்குடி இஷ்யூல அரசாங்கம் காப்பர் எடுக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியை வானான்னு ஒரு கேபினட் தீர்மானமும் ஒரு சட்டசபை தீர்மானம் போட்டால் எந்த கோர்ட்டாலையும் அதில் தலையிட முடியாது. அதை பண்ணாம இந்த வேதாந்தா கிட்ட காசை வாங்கிக்கின்னு மோடி சொல்ற மாதிரி கேட்டுன்னு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத போயிடுச்சு. இப்போ வர வரும் ஒரு இரும்பு பெண்மணி இருந்தார்கள் அம்மா, இருந்தா சட்டம் ஒழுங்கு இப்படியா இருந்திருக்கும். எங்க பார்த்தாலும் கொலை, அதை தாண்டி இதுக்கே போறீங்க நீங்க. அம்மா வாழ்ந்த கொடைநாட்டிலே போய் கொலை பண்றீங்க. இதற்கெல்லாம் விரைவில் எஃப்ஐஆர் பதியப்படும். அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam ஆட்சிக்கு வரும். எம்பியில் ஜெயிப்போம்னா 40 ஜெயிப்போம். வருங்காலத்தில் ஆட்சிக்கு வரும். அன்னைக்கு சத்தியமா நீங்க ஜெயிலுக்கு போயிடுங்க என்று நேரத்தில் கூறி வாய்ப்பளித்த அருமை நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.